வணக்கம். உங்களுக்கு சோரியாசிஸ் இருக்குது, ஸ்கின் இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் உங்கள் மனசில் பல சந்தேகங்கள், பலவித குழப்பங்கள் இருக்கும் அப்படிங்கிறதும் நல்லாவே தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது முழுமையாக குணமாகுமா குணமாகாதா, பல இடங்களில் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோமே, போயிட்டு போயிட்டு வருது, இதுக்கு ஒரு முடிவு இருக்கா இல்லையா, இது எப்போ தான் குணமாகும், இது எப்படி தான் குணமாகும், இதுக்கு என்னென்ன வகையான ட்ரீட்மெண்ட் இருக்குது, இப்படி பல குழப்பங்கள் பல கேள்விகள் உங்கள் மனசில் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சோரியாசிஸ் அப்படிங்கிறது பல வகைகள் இருக்குது. சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இடுக்குகளில் மட்டும் வரும். இந்த காது இடுக்கில், அக்குள் பகுதி இடுக்குகளில், ப்ரைவேட் பார்ட்ஸ் இடுக்கில் மட்டும் இருக்கிறது இருக்குது. சிலவங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டாக வரும், ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக பல இடங்கள்ல இருக்கும். சிலவங்களுக்கு வந்து செவந்து மட்டும் இருக்கும், சிவப்பு சிவப்பாக இருக்கும். சிலவங்களுக்கு ரொம்ப கொடூரமான என்னென்னு பார்த்தீங்கன்னா உடல் முழுவதுமே செதில் செதிலாக வர தொடங்கிடும். அந்த தலையில் பொடுகு வருது இல்லையா, அது மாதிரி உதிர தொடங்கும். இது ரொம்ப அதிகமாயிருச்சு, முத்திருச்சு அப்படின்னு சொன்னால் சோரியாசிஸ் ஆர்த்ரைட்டிஸ்பாங்க. எப்படி இருக்கும்னு சொன்னால் இந்த ஜாயின்ஸ் எல்லாம் கொஞ்சம் இறுகி போய் இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். சிலவங்களுக்கு ரெண்டு மாதமாக இருக்கலாம், நாலு மாதம் இருக்கிறவங்க இருக்கலாம், நாலு வருஷமாக கஷ்டப்படுறவங்க இருப்பீங்க, இல்லை பத்து வருஷமாக இதோட போராடிக்கிட்டு இருக்கிறவங்க இருப்பீங்க. இதுதான் உங்களோட பிரச்சனை. எது எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது எடுத்து தான் ஆகணும். சப்போஸ் நான் இதை ட்ரீட்மெண்ட்டை எடுக்காமல் விட்டுடுறேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கிறத விட அதிகமாக இது பரவுறதுக்கான வாய்ப்பும் ரொம்பவே அதிகம். சரி, அப்படி ட்ரீட்மெண்ட் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுல நீங்கள் முதல்ல தெளிவாக இருக்கணும். நம்ம இந்தியாவில் எந்த நோய்க்காக வேணாலும் இருக்கட்டும், அங்கீகரிக்கப்பட்ட ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸுங்கிறது மொத்தமே அஞ்சு தான். இந்த அஞ்சில் மூணு வகையான ட்ரீட்மெண்ட் வெளிநாடுகள்லேருந்து இந்தியாவுக்கு வந்ததும், இரண்டு வகையான ட்ரீட்மெண்ட் இந்தியாவுக்கே உரிதான ட்ரீட்மெண்ட்டு தான். முதல்ல பார்த்தீங்கன்னா அலோபதிங்கிறது பிரிட்டிஷ்ல இருந்து வெள்ளைக்காரர்கள் ஆங்கிலேயர்களால் உள்ளே வந்த ட்ரீட்மெண்ட் மெத்தடு. இரண்டாவது ஜெர்மன்லேருந்து உள்ளே வந்தது தான் ஹோமியோபதிக் மெத்தடு. மூன்றாவது அரபு நாட்டில் இருந்து வரக்கூடியது தான் யுனானிங்கிற மெத்தடு. இது மூணுமே வெளிநாடுகள்லேருந்து இந்தியாவுக்குள்ளே வந்த மெத்தட்ஸ், அதாவது ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ் இது. சரி, இந்தியாவில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டே ரெண்டு மெத்தட் தான். ஒன்று வந்து வடநாட்டை ஆதாரமாக கொண்டு அங்கே இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்தை மையமாக கொண்டு இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு மெத்தடுக்கு ஆயுர்வேதிக் மெத்தட்னு பேர். இரண்டாவது தென்னாட்டை மையமாக கொண்டு தமிழ் ஆதாரமாக கொண்டு சித்தர்களை ஆதாரமாக கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மெத்தடுக்கு பேர் சித்தா மெடிசன்னு பேர். இந்த அஞ்சு மெத்தட் தான் இருக்குது. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் நாங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அன்பு இயற்கை மருத்துவமனை மதுரையில் காளவாசல் பக்கத்தில் இருக்கோம். முழுக்க முழுக்க சித்த மருத்துவத்தை தான் ஃபாலோ பண்ணுறோம். எங்ககிட்ட வந்து இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட டாக்டர் முடித்த டாக்டர்ஸ் எங்கிட்ட இருக்காங்க, மருத்துவத்தில் இருக்கிறாங்க. எங்ககிட்ட எப்படி என்னதான் சிறப்பு அப்படிங்கன்னா, முதல்ல நான் சொன்ன மாதிரி எங்ககிட்ட எம் பிஎஸ்எம்எஸ் படித்து முடித்த டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. அவங்களால உங்களால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும், இது என்ன வகையான நோய், எப்படிப்பட்ட நோய், இது எவ்வளோ நாள் மருந்து சாப்பிடணும், எப்படி மருந்து சாப்பிடணும், அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எத்தனை தடவை என்ன சந்தேகம் கேட்டாலும் வாட்ஸ்அப் மூலியமாகவோ நேரடியாகவோ ஃபோன் கால்லையோ உங்களுக்கு தெளிவுபடுத்திக்கிட்டே இருப்போம். அதுக்கு எந்த வித கட்டணமும் வாங்குறதே இல்லை. ரெண்டாவது, நம்ம கொடுக்குற மருந்துகள் எல்லாமே நூறு சதவீதம் இயற்கை மருந்துகளாக இருக்கும். அதில் ரெண்டு வகையில் இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மூலிகை மருந்துகள். மூலிகை மருந்து அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா செடி கொடிகள்லேருந்து செய்யக்கூடியது. இரண்டாவது தாது வர்க்க மருந்துகள், அது கொஞ்சம் உயர்ந்த மருந்துகளாக இருக்கும். இந்த ரெண்டு மருத்துவ முறைகள் தான் நம்ம உங்களுக்கு கொடுக்குற கூட மருத்துவ முறைகள். வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்கின் பிரச்சனையை நூறு சதவீதம் தீர்க்க முடியும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அது உங்களோட சின்ன ஒரு ஒத்துழைப்பு எங்களுக்கு இருந்தாலே போதும். அது மொதல் மாதத்துலேயே, ஃபஸ்ட்டு மந்த்லேயே உங்களுக்கு வந்து பெரிய அளவில் இதில் வித்தியாசம் கொண்டு வர முடியும். கண்டிப்பாக தயக்க வேண்டாம், தள்ளி போட வேண்டாம். நோயற்ற ஒரு வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். அதுக்கு நாங்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறோம் உங்களுக்கு. ஏன் இந்த வீடியோ உங்களுக்கு அனுப்புகிறோன்னு சொன்னால், ஓயாமல் உங்களை ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக மட்டும்தான். எங்களுக்கு ஏதாவது உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டால் ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி உங்கள் நம்பருக்கு அனுப்பி விட்றோம். நீங்களும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. மீண்டும் சொல்கிறேன், இதுக்கு நீங்கள் முயற்சியே எடுக்காமல் இருக்காதீங்க. ஏன்னா இது பரவக்கூடியது, இது மற்றவங்களுக்கு பரவாது, நம்ம உடம்புலேயே பரவக்கூடியது. கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும், இதை சரி பண்ணணும் அப்படின்னு ஆசை இருந்தால் உங்கள் கூட கடைசி வேறு சரியாகிற வரைக்குமே இருக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் தாராளமாக வரலாம், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.